ஓம் சாந்தி. பாபா நினைவிருக்கின்றதா? 15/5/24. பாபா தலைப்பு சொல்றார், மீட்டே பச்சே யாதுக்கு ஆதார் ஹே பியார். இனிமையான குழந்தைகளே, நினைவிற்கு ஆதாரம் அன்பு. அன்பு இல்லாட்டா நினைக்க முடியாது பாபாவை. எவ்வளோ அன்பு இருக்குது சோதனை பண்ணி பார்க்கணும். எவ்வளோ அன்பு இருக்கோ அவ்வளோ பாபா நினைவு வரும். எவ்வளோ அன்பு இருக்கோ அவ்வளவு சம்பந்தங்களால் நம்ம பாபாவை நினைப்போம். பியாருமே கமிகே தோ யாது ஏக்கரஸ் நகி ரக் சக். அன்புல குறைபாடு இருந்தால் ஒரு நிலையோடு நீங்கள் பாபாவை நினைக்க முடியாது. और याद ஏக்கரஸ் நகி ஹே தோ பியார் நகி மில் சக்தா. மற்ற நினைவுகள் ஏக்கரஸாக ஆக்க விடாது, உங்களை மனதை ஒருமுகப்படுத்த விடாது மற்ற நினைவுகள். ஆகையினால் பாபா சொல்றாரு, அன்பு இல்லை என்றால் பாபாவை நினைக்க முடியாது. ஏக்கரஸ் நகி ஹே தோ பியார் நகி மில் சக்தா. மனதை நீங்கள் பாபா நினைவில் ஒருமுகப்படுத்த வேண்டும். ஒருமுகப்படுத்தலாட்டா அன்பு கிடைக்காது, பாபாவுடைய அன்பு கிடைக்காது. பாபா நினைவில் ஏன் உட்கார்றோம்? அவருடைய அன்பை அடைவதற்காக தான் உட்கார்றோம். இந்த அன்புக்கு நம்ம எத்தனை பிறவிகள் ஏங்கணும், காத்திருந்தோம், எப்படிலாம் கடவுள்கிட்ட மன்றாடணும். கடவுளே கண் திறந்து பாரு, கடைக்கண் பார்வை கொடு, கொஞ்சமாக ஓரமாக எனக்கு இடம் கொடு போதும்னு. அந்த அன்பை அடையணும்னா அவரை நம்ம அன்பாக நினச்சாதான் அன்பு கிடைக்கும். பாபா கொஸ்டின் கேட்குறார், आत्मा की सबसे प्यारी चीज कौन सी है, उसकी निशानी क्या है? ஆத்மாவுக்கு எல்லாத்த விட எது ரொம்ப பிடிக்கும், அதோட அடையாளம் என்ன? ये शरीर ஆத்மா के लिए सबसे प्यारी चीज. இந்த சரீரம் அவ்வளோ பிடிக்குமா ஆத்மாவுக்கு. शरीर से इतना प्यार है जो वह छोड़ना नहीं चाहती. இந்த சரீரத்தின் மேலே அவ்வளோ அன்பு ஆத்மாவுக்கு, இந்த சரீரத்தை விடணும்னே நினைக்காதான். பச்சாவ் கே லியே அநேக் பிரபந்த ரச்தி ஹே. எப்படியாவது நான் காப்பாற்றணும், என்னைய காப்பாற்றணும் காப்பாற்றணும், நான் நல்லா இருக்கணும், நீண்ட காலம் இருக்கணும்னு ஆத்மா என்ன பண்ணுது? ஏற்பாடு செஞ்சுக்குது. பாப் கேத்தே பச்சே ஏதோ தமோ பிரதான் சீச்சி ஷரீர். பாபா சொல்கிறார், குழந்தையே இந்த உடல் மேலே பற்று வைக்காத, இது சீச்சி ஷரீரம்.
துமி அபு நயா ஷரீர் லேனா ஹே, நீ இப்பொழுது புது சரீரத்தை எடுக்க வேண்டும். இஸ்லியே இஸ் புராணி ஷரீர் சே மமத்து நிக்கால் தோ. ஆகவே உன்னுடைய இந்த பழைய சரீரத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றை நீக்கிவிடுங்கள். ஷரீர் காபி பான் ந ரகே, இந்த ஷரீர பற்று என்பது இருக்கக்கூடாது. எஹீஹே மஞ்சில், இதுதான் உங்களுடைய லட்சியம். எது? இந்த சரீரத்தின் மீது பற்று வைக்கக்கூடாது, இதுதான் லட்சியம். ஓம் சாந்தி. रूहानी बाप रूहानी बच्चों को समझाते हैं. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். अब ये तो बच्चे जानते हैं कि देवी स्वराज्य का उद्घाटन तो हो चुका है. என்ன புரிய வைக்கிறார் பாபா? குழந்தைகளே, தெய்வீக சுயராஜ்யத்தினுடைய திறப்பு விழா முடிவடைந்து விட்டது. சுயராஜ்யத்தோட திறப்பு விழா முடிஞ்சிட்டு அப்போ தயாரி ஹோ ரஹி ஹே வஹான் ஜானேலியே. இப்போ நீங்கள் உங்களை நீங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கீங்க அங்கே போகிறதுக்காக. இப்படி வீடு கட்டி அதை திறப்பு விழா பண்ணிட்டோம் அப்படின்னாலே அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த வீட்டுக்கு போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளை செய்வோம் நம்ம, இல்லையா? இந்த மாதிரி பாபா சொல்கிறாரு, நீங்கள் தயாராகிட்டுருக்கீங்க அங்கே போகிறதுக்காக, எங்கே சொர்க்கம் போகிறதுக்காக. ஜஹான் கோயி ஷாக்கா கோல்தே தோ கோஷிஷ் கி ஜாதி ஹே படே ஆத்மி துவாரா ஓப்பனிங் கரானே கி. எங்கேயாவது நம்ம பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம், பாபாவோட சென்டர், பாபா வீடு ஓப்பன் பண்ணுறோன்னா நம்ம முயற்சி எடுக்கிறோம். யாராவது பெரிய விஐபியை நம்ம கூப்பிட்டு அவங்க மூலமாக நம்ம ஓப்பனிங் வைக்கணும். ஏன்னா மைக்கை பிடிச்சாதான் அவங்க மூலமாக எல்லாருக்கும் மெசேஜ் தெரிய வரும். பாபா காரியம் இங்கே நடக்குது, கடவுளுடைய கோயில் இங்கே இருக்குது, சிவாலயம் இங்கே இருக்குங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்கன்னு நம்ம முயற்சி எடுக்கிறோம். படே ஆத்மி கோ தேக்கு நீச்சே வாலே ஆஃபீஸர்ஸ் ஆதி சப் ஆயங்க. பெரியவங்க வந்தாங்கன்னா அவங்கள பார்த்து அடுத்தடுத்து இருக்கிறவங்களாம் எல்லாருமே வந்துடுவாங்க. சம்ஜோ கவர்னர் ஆயேகா தோ படே படே மினிஸ்டர்ஸ் ஆதி ஆயேங்க. பாபா ஒரு உதாரணம் சொல்கிறார். எப்படி கவர்னர் வரான்னு வச்சுக்கோங்களேன். பாபா சொல்கிறார், அதுக்கு கீழே இருக்கிற எல்லா மினிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்துடுவாங்க. தும் பச்சோं को பாப் ஞான் கே அஸ்திர சஸ்திர தேத்தே ஹேன். குழந்தைகளுக்கு பாபா ஞானம் என்ற ஆயுதங்களை கொடுத்திருக்கார். இஸ்மே ஹிம்சா கி பாத்தி நகி ஹே. ஆயுதம்னா அருவா கத்திய கையில் கொடுக்கல, ஹிம்சை பண்ணுவதற்கான விஷயம் இல்லை. ஞானம் என்ற வாள், கேடயம், அருவா, திரிசூலாயுதம், இதெல்லாம் என்ன ஞான ரீதியாக நம்ம பயன்படுத்துகிறோம். பரந்துவா சமஸ்தே நகி ஹே, ஆனால் மற்றவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அஸ்திர சஸ்திரம்னா. தேவியும் ஸ்தூல் ஹத்தியார் ஆதி தேதியே, தேவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் என்ன பண்ணுறாங்க, எத்தனை புஜங்கள், 16 புஜங்கள் காட்டினாலும் அந்த 16 கைகள்லையும் ஆயுதங்களை காட்டுறாங்க. உன்கோ பி ஹிம்சக்கு பனாதியா, அந்த தேவிகளையும் ஹிம்சக்காக ஆக்கிட்டாங்க. ஏகே பில்குல் பேசம்ஜி, இதெல்லாம் முற்றிலும் அறியாமல் இருக்காங்க. பாப்பா அச்சி தரகு ஜான்தே ஹே கோன் கோன் ஃபூல் பன்னே வாலே, பாபாவுக்கு நல்லா தெரியும் யாரெல்லாம் புஷ்பங்கள் ஆகக்கூடியவங்க. तो बाप खुद ही कहते फूल आगे होने चाहिए. பாபா ஸ்வயம் சொல்றார், இந்த பூ இன்னும் முன்னாடி இருக்க வேண்டும். எது ரொம்ப அழகாக இருக்குதோ அதை ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி வைப்பாங்கல்ல இந்த பூங்கொத்து செய்யும்போது. அந்த மாதிரி பாபாவுக்கு தெரியுது இந்தந்த புஷ்பங்கள் இந்தந்த குழந்தைகள்லாம் இப்படிப்பட்ட பூக்கள் ஆக போகிறாங்க, இந்த பூ முன்னாடி இருக்கணும், இந்த பூ இப்படியெல்லாம் இருக்கணும்னு பாபா செட் பண்ணுறாரு. ஏ பேஹத் கா பாப் தோ போத் பியாரா, எல்லையற்ற பாபா ரொம்ப அன்பானவராக இருக்காரு. சபி சுப மனோகாமனாயம் பூரி கர் தேத்தே ஹே, எல்லாருடைய மனோ ஆசைகளை பூர்த்தி பண்ணுறார். மனுஷங்கோ கியா சாஹியே, மனுஷங்களுக்கு என்ன வேணும்? எக் தோ கேத்தே ஹே தந்துருஸ்தி அச்சி ஹோ, என்ன கேட்குறாங்களாம், நல்லா ஆரோக்கியம் இருந்தால் போதும்னு. கபி பீமார் நாகோ, வியாதியே வரக்கூடாது எங்களுக்கு நினைக்கிறாங்க. சப்சே அச்சி ஹே தந்துருஸ்தி, எல்லாருமே விரும்புறது ஆரோக்கியம் வேணும். தந்துருஸ்தி அச்சி ஹோ பரந்து பைசா நா ஹோ தோ வ தந்துருஸ்தி பி கியா காம் கி. ஆரோக்கியம் முழுமையாக இருக்குது, ஆனால் பணம் இல்லை, ரொம்ப வறுமையில் இருக்காங்க. பாபா சொல்கிறார், ஆரோக்கியம் இருந்தும் பிரயோஜனம் இல்லையே, ஏன்னா பணம் இல்லை, அந்த கவலை ஏக்கம். ஃபிர் சாக்கிய தன், ஆரோக்கியம் வேணும். ரெண்டாவது என்ன கேட்குறாங்களாம், செல்வம் வேணும், பணம் வேணும். ஜிசே சுக்குமேலே, இதெல்லாம் இருந்தால் தான் எங்களுக்கு வாழ்க்கையில் சுகம் கிடைக்கும்னு. பாப் கேத்தே ஹே தும்கோ ஹெல்த் और வெல்த் தோனோ he மில்தி ஹே சரூர். பாபா கூறுகின்றார், உங்களுக்கு ஹெல்த் ஆரோக்கியமும் செல்வமும் இரண்டும் உங்களுக்கு கிடைக்கின்றது, கட்டாயமாக கிடைக்குதுங்கிறார். ஏ கோய் நை பாத் நஹி, இதெல்லாம் புது விஷயம் அல்ல. ஏ தோ போத் போத் புராணி பாத்தே, இல்லை ரொம்ப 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 பழைய விஷயங்கள். தும் ஜப் ஜப் மிலேங்கே தோ ஐசே he கஹேங்கே, எப்பெல்லாம் நீங்கள் சந்திக்கிறீங்களோ பாபா இந்த மாதிரி விஷயங்களை தான் குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறாரு, சொல்லி சந்தோஷப்படுத்துகிறார். தும் ஜான்தே ஹோ ஹமாரி மாலா பன்தி ஹே, உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய மாலை உருவாகுது. ஏ பி தும் பச்சோं की புத்தி மே ஹே ஒரு கிஸ்கி புத்தி மே நஹி ஹே, இது நம்ம புத்தியில் தான் இருக்குது, வேறு யாருடைய புத்தியில் இந்த மாலையுடைய விஷயம் கிடையாது. ருத்ரமாலா உட்டாக்கர் ஃபேர்த்தே ரேத்தே, பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேஷனாக என்ன பண்ணுறாங்க, ருத்ர மாலை எடுத்து அதை அப்படியே ஒரு மணியாக உருட்டுறாங்க. தும்பி ஃபேர்த்தே தேனா, இங்கே வராதுக்கு முன்னாடி நீங்களும் இந்த மாலையை உருட்டுனீங்க இல்லையா? அநேக மந்திர ஜப்தே தே, எல்லா மந்திரங்களையும் படிச்சிங்க. மந்திரம் எத்தனை மந்திரம் சொல்லியிருப்போம் பக்தியில். பாப் கேத்தே ஹே ஏ பி பக்தி. பாபா கூறுகின்றார், இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சது எல்லாமே பக்தி. யஹான் தோ ஏக் को ही याद करना है. और बाप खास कहते, मीठे मीठे रूहानी बच्चों, भक्ति मार्ग में देखा अभिमान के कारण तुम सबको याद करते थे. பாபா சொல்றாரு, இங்கே நீங்கள் ஒரே ஒரு பாபாவை மட்டும்தான் நினைவு செய்ய வேண்டும். பாபா ஸ்வயம் குறிப்பாக கூறுகின்றார், இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே, பக்தி மார்க்கத்தில் தேக உணர்வோடு இருந்த காரணத்தினால் என்னை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். இப்பொழுது தேக அபிமானத்தின் காரணமாக நீங்கள் அனைவரும் என்னை மறந்திருந்தீர்கள். அபு மாமேக்கம் யாதுகரோ. ஆனால் இப்போ நீங்கள் ஆத்மான்னு உங்களை புரிஞ்சிக்கிட்டீங்க, என்னையும் தெரிஞ்சிட்டீங்க. ஆகவே உங்கள் மனதால் என்னை நினைங்க போதும். ஏக் பாப் மிலா தோ உட்தே பைட்டே பாப் கோ யாது கரோ போத் குஷி ஹோகி. ஒரு பாபா கிடைச்சிட்டாரு உங்களுக்கு, அமர்ந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் அவரை நினைங்க, அளவற்ற மகிழ்ச்சி என்பது ஏற்படும். அச்சா, தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஸ்ரீ பாபா கே ஹம் வாரிஸ் ஹே, வோ ஹமாரா வாரிஸ் ஹே. சிவபாபாவிற்கு நாம வாரிஸ், அவரு நமக்கு வாரிஸ். டிரான்ஸ்ஃபர் ஆகுது, ரெண்டுமே டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இஸ் நிக்ஷி சே பாபா பர் பூரா ஃபிதா ஹோனா. இந்த நம்பிக்கையோட பாபாவுக்கு முழு சரண்டர் ஆகுங்க. ஜித்னா பாபா கே பாஸ் ஜமா கரேங்க உத்தனா சேஃப் ஹோ ஜாயேகா. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பாபாட்ட உங்களை நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிடுறீங்களோ, பாபாவிடம் உங்களுடைய உடல், மனம், பணம், சம்பந்தம் எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணுறீங்களோ, அவ்வளோ சேஃபாக இருப்பீங்க. கஹா ஜாத்தா கின்கி தபி ரஹேகி தூள்மே சொல்லப்படுது. யாரோ அனுபவிச்சதை யாரோ சாப்பிடுவாங்க, யாரோ சம்பாதிச்சது எங்கேயோ போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பாயிண்ட், காண்டிசி ஃபூல் அபிஹி பண்ணாகே. இப்போவே நீங்கள் முள்ளிலிருந்து மலர் ஆகணும். இப்போவே சத்தியத்தில் போய் ஆக முடியுமா என்ன? ஏக்ரஸ் யாது சர்வீஸ் சே பாபா கே பியார் கா அதிகார் பண்ணா.
மனதை ஒருமுகப்படுத்தி நினைவு இருக்கணும். ரெண்டாவது, சேவையில் பாபா மீது அன்பு இருக்கணும். சேவையில் பாபா சொல்லிட்டார், பாபா சேவாங்கிற அன்பு, அன்பினுடைய அதிகாரியாக உங்களை நீங்கள் ஆக்க வேண்டும். தின் பிரதிதின் யாதுமே கதம் ஆகே படாத்தே ரகோ. நாளுக்கு நாள் நினைவில் ஒரு ஸ்டெப்பையும் அதிகப்படுத்தி கொண்டே இருங்க. சேவா சேவா சேவான்னு அதிகப்படுத்தி கொண்டே இருங்க. வரதானம், अपने पुरुषार्थ की विधि में स्वयं की प्रगति का अनुभव करने वाले सफलता के सितारे भव. தன்னுடைய முயற்சியினுடைய விதி மூலமாக தன்னுடைய முன்னேற்றத்தை அனுபவம் செய்யக்கூடிய வெற்றியின் நட்சத்திரம் ஆகுங்கள். இந்த வாரம் முழுக்க பாபா நட்சத்திரமாக நம்மளை பார்க்குறார். जो अपने पुरुषार्थ की विधि में स्वयं की प्रगति व सफलता का अनुभव करते हैं वही सफलता के सितारे हैं. யார் தன்னுடைய முயற்சி என்ற ஒரு விதியில் தன்னுடைய முன்னேற்றத்தை அனுபவம் செய்கிறாங்களோ, வெற்றியை அனுபவம் செய்கிறாங்களோ அவர்களே வெற்றி நட்சத்திரம். उनके संकल्प में स्वयं के पुरुषार्थ प्रति कभी ये नहीं होगा, पता नहीं होगा या नहीं होगा, कर सकेंगे या नहीं कर सकेंगे, ये असफलता का अंश मात्र भी नहीं होगा. யாருடைய முன்னேற்றம், அதாவது முயற்சியில், யாரோட முயற்சியில் முன்னேற்றம் இருக்குதோ அவங்களுடைய எண்ணங்கள் இந்த மாதிரி இருக்காது. ஒரு பொழுது இப்படி நினைக்க மாட்டாங்க. நடக்குமா நடக்காதா, எனக்கு தெரியாதே, நான் செய்வனா செய்ய மாட்டேனா, முடியுமா முடியாதா என்னால், இந்த எண்ணம் வராது. பாபா சொல்கிறாரு, தோல்வியினுடைய அம்சம் வரவே முடியாது. சுயம் பிரதி சஃலதா அதிகார் கே ரூப் மே அனுபவ கரேங்கே. எப்போதுமே நான் வெற்றியின் அதிகாரி என்ற ரூபத்தில் அனுபவம் செய்வாங்க. தோல்வியினுடைய அனுபவம் அவங்களுக்கு இருக்காது. உனே சஹஜ் ஸ்வதக சஃபலதா மில்தி ரகேகி. அவங்களுக்கு சகஜமாக இயல்பாகவே வெற்றி கிட்டி கொண்டே இருக்கிறது. யாருக்கு? தன்னுடைய புருஷார்த்தத்தினுடைய விதியில் நான் முன்னேறேன் அப்படிங்கிற அனுபவம் செய்கிறவங்க வெற்றி நட்சத்திரம். ஸ்லோகன், सुख स्वरूप बनकर सुख दो तो पुरुषार्थ में दुआएं ऐड हो जाएगी. சுக சொரூபமாகி அனைவருக்கும் சுகத்தை கொடுத்தீர்களே ஆனால் உங்களுடைய முயற்சியில் ஆசீர்வாதம் ஆட் ஆகிட்டே போகும், சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே சுகத்தை எவ்வளோ வழங்க முடியுமோ அவ்வளோ வழங்கணும்னா சுக கடலின் குழந்தைகள் நாம். அச்சா, ஓம் சாந்தி.